Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோவில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும் இந்த சாப்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசை சார்ந்த கணக்குகள் செக்மெண்ட் ஃபோர். இந்த வீடியோவில் செக்மெண்ட் ஃபோர் ப்ராப்ளம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா செக்மெண்ட் த்ரீ ப்ராப்ளம்ஸ் பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மூன்று எண்கள் கூட்டுத்தொடர் வரிசையில் அமைவதற்கான நிபந்தனை. ஸோ ஃபர்ஸ்ட் கூட்டுத்தொடர் வரிசைனா என்னன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மூன்று எண்கள் கூட்டுத்தொடர் வரிசை அமைவதற்கான நிபந்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தான் ஸோ இந்த நிபந்தனை என்னன்னு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறோம் உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும். A comma B comma C என்ற எண்கள் கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குமே எனில் B equal to A plus D, C equal to A plus two D. So இந்த ஏபிசிங்கிற மூணு நம்பர் கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்கணும்னா ஏங்கிற நம்பர் முதல் எண் கூட்டுத்தொடர் வரிசை டாபிக் பார்த்தோம்னா ஏங்கிறது முதல் எண். பிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏ பிளஸ் டி, அதாவது ஏவும் டி, டிங்கிறது பார்த்தீங்கன்னா பொது வித்தியாசம், அது ரெண்டு ஆட் பண்ணால் தான் செகண்ட் நம்பர் பியா இருக்கும். சிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏ பிளஸ் டூ டி. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த கூட்டுத்தொடர் வரிசை general format A A plus D A plus two டின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த ஃபார்மேட்ல இருந்து எடுத்துக்கிற மூணு நம்பராக இருக்கும். ஸோ அந்த கூட்டுத்தொடர் வரிசையின் டாபிக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இந்த பி சி எது இது நாலு எழுதுறான்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் மூணு நம்பர் நம்ம எடுத்தாச்சு. So first A plus C, A plus C equal to two A plus two D. அதாவது ஏ பிளஸ் சினா ஃபர்ஸ்ட் ஏங்கிறது முதல் உறுப்பு, பிளஸ் சி, சி நம்ம இங்கே என்ன எடுத்திருக்கோம் A plus two D. So அப்போது A plus A plus two D போட்டிங்கன்னா ஏ ஏ என்ன ஆகும்னா A plus two D C equal substitute பண்ணிங்கன்னா ரெண்டு ஏ வரும். ஸோ அப்போ டூ ஏ பிளஸ் பேலன்ஸ் இருக்கும் டூ டி. இதில் டூ காமனாக இருக்குது. ஸோ இப்போ டூவை காமனாக வெளியே எடுத்தீங்கன்னா ஏ பிளஸ் டின்னு வரும். ஓகேவா? ஸோ இப்போ ஏ பிளஸ் டி நம்மளுக்கு ஆல்ரெடி பிங்கிறது ஏ பிளஸ் டின்னு எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏ பிளஸ் டி பதிலாக பிங்கிற சப்ஸ்டிட் பண்ணலாமா?
ஸோ அப்படி சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா டூ ஏ ப்ளஸ் டிக்கு பதிலாக டூ பின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது டூ பின்னு இதை எடுத்துட்டோம்னா two B equal to A plus C. ஏன்னா இந்த டூ பி வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் சிக்கு ஈக்குவல். அப்போ என்ன பண்ணோம், two B equal to A plus C. So மூணு நம்பர் கொடுத்துட்டு அந்த மூணு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏ ஏபிசி நம்ம எடுத்துட்டு two B equal to A plus C formula போட்டு அது ரெண்டு ஈக்குவலாக வந்துச்சுன்னா அந்த மூணு ரெண்டுங்களும் கூட்டுத்தொடர் வரிசையாக அமைக்கும்னு அர்த்தம். இது போலவே two B equal to A plus C எனில் B minus A C minus B. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ அஞ்சு கொண்டு போய்க்கிறாங்க, இங்கே இருக்க இன்னொரு பி வந்து இந்த சைடு எடுத்துக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பியை ரெண்டாக ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க, அதாவது பி பிளஸ் பி. ஸோ அப்போ இங்கே ஒரு பி இருந்துச்சுன்னா இங்கே வரும்போது பி மைனஸ் ஏ, இன்னொரு பி அங்கே போகும்போது மைனஸ் பி ஆகும், அப்போ சி மைனஸ் பி. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் சிம்பிளிஃபிகேஷன் வந்து B minus A C minus பின்னு எழுதிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சப்போர்ட் பண்ண ரெண்டு வேல்யூ ஈக்குவல் வந்தாலும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த வயசாக ஃபார்ம் பண்ணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஏ பிளஸ் பி ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும். ஆகவே மூன்று பூஜ்ஜியமற்ற எண்கள் ஏபிசி என்பன கூட்டுத்தொடர் வரிசையில் இருந்தால் மட்டுமே two B equal to A plus C என்ற நிபந்தனை வரும். அதாவது பூஜ்ஜியமற்ற எண்கள். ஸோ மூன்று பூஜ்ஜியமற்ற எண்கள்னா ஏபிசிங்கிற மூணு பூஜ்ஜியமற்ற எண்கள் என்ன இருந்துச்சுன்னா two B equal to A plus சிங்கிற ஃபார்மேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபுல்ஃபில் பண்ணும். ஸோ அப்போ அது கூட்டுத்தொடர் வரிசையாக ஃபார்ம் ஆகும். எடுத்துக்காட்டு, ஒரு தாய் தன்னிடமுள்ள இருநூத்தி ஏழு ரூபாய் கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் மூன்று பாகங்களாக பிரித்து அதாவது மூன்று குழந்தைகளுக்கு கொடுக்க விரும்பினார். அவற்றில் சிறு அவற்றில் இரு சிறிய தொகைகளின் பெருக்கற்பலன் நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு ஆகும். ஒவ்வொரு குழந்தையும் பெறும் தொகையினை காண்க. ஸோ அதே கூட்டுத்தொடர் வரிசையை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதை வந்து ஒரு ப்ராக்டிகல் ப்ராப்ளத்தில் கொடுத்துருக்காங்க. ஒரு தாய் தன்னிடமுள்ள இரநூத்தி ஏழு இரநூத்தி ஏழு ஸோ இரநூத்தி ஏழு ரூபா இருக்குது. அது கூட்டுத்தொடர் வரிசையில் அமையுமாறு மூன்று பாகங்களாக பிரித்து தனது மூன்று குழந்தைகளுக்கும் கொடுக்க விரும்பினார். ஸோ இரநூத்தி ஏழு ரூபாவை கூட்டுத்தொடராக கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்கிற ஃபார்மில் ஸ்பிளிட் பண்ணி மூணு குழந்தைகளுக்கு கொடுக்கதா பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அவற்றில் இரு சிறு தொகைகளின் பெருக்கப்படும். ஸோ அந்த ரெண்டுல இருக்கிறது பார்த்தீங்களா, ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கிற ரெண்டு நம்பர் இருக்கலாம், அது ரெண்டோட பெருக்கிற பலன் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணுன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு குழந்தையும் பெரும் தொகையினை காண்க. தீர்வு.
மூன்று குழந்தைகள் பெறும் தொகையின் கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்தால் அவற்றை, அதாவது மூன்று தொகைகள் தான் மூன்று எண்கள். ஸோ ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் மூன்று எண்கள் கொடுத்துட்டா என்னன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும் இது எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு. ஸோ மூன்று எண்கள் இருந்துச்சுன்னா அதோட கூட்டுத்தொடர் வரிசை வந்து பார்த்தீங்கன்னா A minus D comma A comma A plus D. So இது நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கிறது எப்படி பண்ணணும்னு சொல்லி ப்ரீவியஸ் வீடியோ சொல்லியிருப்பேன். ஸோ அப்போ A minus D A comma A plus D. அவங்க ப்ராப்ளத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரநூத்தி ஏழு ரூபா, அதாவது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் மூன்று பாங்களை பிரித்து அந்த மூன்று குழந்தைகளுக்கும் கொடுக்கிறார். அதாவது இரநூத்தி ஏழு ரூபா ஸ்பிளிட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ தொகையின் கூடுதல் இரநூத்தி ஏழு என்பதால் அப்போ இந்த மூணு பேரதை ஆட் பண்ணி வர வேல்யூ வந்து இரநூத்தி ஏழுன்னு சொல்றாங்க. அப்போ A minus D plus A plus A plus D equal to இரநூத்தி ஏழு ரூபா. ஏன்னா அவங்க கூடுதல் தொகையின் கூடுதல்னு சொன்னால அதை மூணையும் ஆட் பண்ணி அதை ஈக்குவல் பண்ணியிருக்கோம். இதை சிம்பிளை பண்ணிங்கன்னா இந்த டி இந்த டி கேன்சல் ஆகி பேலன்ஸ் த்ரீ ஏ இருக்கும். So three A equal to two zero seven. A மட்டும் நமக்கு வேணும். ஸோ ஏ சிம்பிளை பண்ணிங்கன்னா சிக்ஸ்டி நைன். ஸோ அப்போ ஏவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன். கூட்டுத்தொடர் வரிசையில் ஏங்கிறது பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு படம் நமக்கு தெரியும். ஸோ அதோட வேல்யூ சிக்ஸ்டி நைன் கண்டுபிடிச்சாச்சு. இரு சிறிய தொகைகளின் பெருக்கற்பலன். ஸோ அதே மாதிரி இரு சிறிய தொகைகளின் பெருக்கற்பலன் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ கூட்டுத்தொடர் வரிசையில் எது சிறிய நம்பராக இருக்கும்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு தான் சின்ன நம்பராக இருக்கும். ஏன்னா போக போக ஆட் ஆகி வேல்யூ போயிட்டே இருக்கும். அப்போ இரு சிறிய தொகைனா ஏ மைனஸ் டியும் ஏ தான். ஸோ அதோட பெருக்கற்பலன் பண்ணால் நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறோம்னா சிறிய தொகைனா ஃபர்ஸ்ட் ரெண்டு A minus D into A. ஏன்னா அவங்க இரு சிறிய தொகைன்னு சொன்னனால நம்ம அதை எடுத்துருக்கோம். So A minus D into A equal to நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு அவங்க கொடுத்ததை வச்சு. இதில் நம்ம ஆல்ரெடி ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அது இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நம்மளுக்கு டியோட வேல்யூ கிடைக்கும், அதாவது பொது வித்தியாசம் கிடைக்கும். ஸோ ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்த A minus D into A கூட நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு. ஸோ ஏக்கு பதிலாக அறுபத்தொம்பது ஆட் பண்ணுறோம். ஸோ அப்போ ஏக்கு பதிலாக அறுபத்தொம்போது மைனஸ் டி இன்ட்டு அறுபத்தொம்போது ஈக்குவல் டு நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு. ஸோ இதை சிம்பிளை பண்ணிங்கன்னா ஸோ அறுபத்தொம்போது இங்கே டிவிஷனில் போகும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் இன்ச்சர் போகும்போது இங்கே இங்கே வேல்யூ வரும்போது டி ஈக்குவல் டு டூ. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக டி இதை சிம்பிளை பண்ணிங்கன்னா ஃபைனலாக டியோட வேல்யூ டூ. ஸோ டிங்கிறது பொது வித்தியாசம் நமக்கு தெரியும். ஸோ டியும் கண்டுபிடிச்சாச்சு. எனவே மூன்று குழந்தைகளுக்கும் தாய் பிரித்து கொடுத்த தொகை. ஸோ அப்போ அந்த இரநூத்தி ஏழு ரூபாய் எப்படி பிரித்து கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன? A minus D. So நமக்கு தெரியும் அந்த கொடுத்த வயசு A minus D comma A comma A plus D. So ஏவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன். ஸோ அப்போ சிக்ஸ்டி நைன், டியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா two. So two sixty nine minus two. அதுக்கப்புறம் A, so A sixty nine, D A plus D sixty nine plus two.
இதை சிம்பிளை பண்ணும்போது அறுபத்தேழு. ஸோ அறுபத்தேழு, அறுபத்தொம்பது, எழுபத்தொன்று. ஸோ அப்போது முதல் குழந்தைக்கு அறுபத்தேழு ரூபாயும், ரெண்டாவது குழந்தைக்கு அறுபத்தொம்பது ரூபாயும், மூணாவது குழந்தைக்கு எழுபத்தொரு ரூபாயின்னு சொல்லிட்டு இந்த மூணு டைப்பில் வந்து நம்ம அந்த அமௌண்ட்டை பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு குழந்தைக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்த அமௌண்ட் கேட்டிருக்காங்க பாருங்க, அது கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ டாபிக் தொடர்கள் சீரீஸ்னா என்னன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் இன்டெப்த்தாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.